கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அந்நிய பாஷையிலே பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. பவுல் சொல்லுகிறார், இந்த இடத்திலே அந்நிய பாஷையிலே ஜெபிக்கிறவன் தனக்கு தானே பக்தி விருத்தி உண்டாக்குகிறான், தனக்குள்ளே அந்த வல்லமையை அவன் பிறப்பித்துக் கொள்ளுகிறான். Praise the Lord. அநேக நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய சிந்தனைகள் சிதற பார்க்கிறது, நம்முடைய கவலைகள் வந்து போகிறது, நம்முடைய நினைவுகள் சில ஜெபங்களுக்கு தடையாக இருக்கிறது. ஆனால் அந்நிய பாஷையில் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது இந்த எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொண்டு நம்ம ஜெபிக்கிறதுக்கு அது ஆதாரமாக அமைகிறது. Praise the Lord. பிரியமானவர்களே, அந்நிய பாஷைக்கே ஒரு பிரத்யட்சமான வல்லமைகள் உண்டு. ஜான் பேட்டன் என்ற ஒரு ஸ்காட்லாந்து மிஷனரி, அவர் வனாட்டு தீவுகளிலே காடுகளிலே ஊழியம் செய்து கொண்டிருக்க பொழுது அவரை கொல்லுகிறதுக்கு ஒரு கூட்ட காட்டுவாசி ஜனங்கள் வந்த பொழுது அவர் அந்நிய பாஷையிலே ஜெபித்தார். ஜெபித்த பொழுது அவரை ஆண்டவர் அந்த காட்டுவாசிகளுடைய கண்களுக்கு மறைத்தார். Praise the Lord. அது மாத்திரமல்ல, பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தீவையை கிறிஸ்துவுக்கு என்று அவர் வென்றெடுத்தார். அநேக நேரத்திலே அநேக சூழ்நிலைகள் மத்தியிலே சரீரம் பலவீனமாக இருக்கலாம் பிரியமானவர்களே, ஜெபிக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் நாங்கள் என்ன பலவீனத்திலே வந்தாலும் அந்நிய பாஷையிலே ஒரு 5 நிமிஷம் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த சூழ்நிலை அப்படியே மாற்றப்படுகிறது. அது ஒரு காலநிலை, அதாவது மழைக்காலம் போய் வெயில் காலம் வருகிறது போல அந்த சூழ்நிலை அந்த இடத்திலே மாற்றப்பட்டு விடுகிறது. அதற்கு பின்பு ஆவியானவர் நம்மை கொண்டு வாக்கு கடங்கா பெருமூச்சுக்களோடு வேண்டுதல் செய்து நம்முடைய காரியங்களை தேவனிடத்திலே அறிய பண்ணுகிறார். பிரியமானவர்களே, அந்நிய பாஷைக்கே உரிய வல்லமைகள் இந்த நாளிலே கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையின் இதுவரை நீங்கள் இழந்திருந்த அத்தனை காரியங்களையும் அந்நிய பாஷை